திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சின்ன கல்லுப்பள்ளி அருகே புத்து மாரியம்மன் கோயிலில் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இம்மாதம் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்று புத்து மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு புத்துமாரியம்மனை வழிபட்டனர். இக்கோயிலில் வாகனங்களுக்கு பூஜை போடுவது வழக்கமாக உள்ளது. ஒவ்வொரு அமாவாசையும் வாகன ஓட்டிகள் புத்து கோவிலுக்கு சென்று வாகனங்களுக்கு பூஜை செய்து வருவது சிறப்பு அம்சமாக காணப்படுகிறது.
இதாம்மா இது வந்து புத்து மாரியம்மன் கோயில், வாணியம்பாடி இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி.
ஆமாங்க.
உடம்பு முடியாதவங்க, கை கால் சுகம் இல்லாதவங்க எல்லாம் வருவாங்க கோயிலுக்கு. இந்த அம்மா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ண போனால் எதுவும் கல்யாணம் ஆகாத தடை, குழந்தை இல்லாதவங்க, இந்த நோய் நொடி இருக்கிறவங்களாம் வந்து இப்போ அதே மாதிரி நாகலம்மா தோஷம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நிவாரணம் பண்ண நல்லது நடக்கும். செய்வேன்னா பம்பு சுட்டு கட்டு மாய மந்திரம் எது இருந்தாலும் விடுதலாகும். இந்த புத்து மாரியம்மா சக்தி அந்த அம்மா கிட்ட வந்து போனால் ஒரு அவங்களுக்கு ஒரு மோட்சம் கிடைக்கும், நல்லா இருப்பாங்க, வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. கடன் காய்ச்சி இருக்கிறவங்களாம் உப்புல விளக்கேற்றுவாங்க. செய்வன பம்பு இருக்கிறவங்களாம் வந்து பூசணிக்காய் சுற்றி உடச்சின்னு தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சை பழம், கோழி எல்லாம் சுற்றி போட்டுக்கின்னு எல்லாம் நல்லா இருக்காங்க. நல்லபடியாக வந்து
எல்லாம் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க புத்து கோயில்.
நீங்களும் வந்து போங்க. புத்து கோயில், புத்து மாரியம்மன் கோயில்.